ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இன்றைய அருட்கஞ்சி தானத்தை வழங்கிய உபயதாரர் திரு பாபு சீனிவாசன் மளிகை ஸ்டோர் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், மோகனூர் ரோட், நாமக்கல். இன்றைய அருட்கஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.